நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Adirai FM 90.4. நமது சமூகம், நமது நலன்.
வாழ்த்துக்கள் மேம். உங்களை பத்தி அறிமுகப்படுத்திக்கோங்க.
அதிரை பண்பலை நேயர்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். என்னோட பெயர் ஜெனிஃபர் அருள்மேரி. நான் தஞ்சாவூர் மாவட்டத்தில் மாவட்ட எய்ட்ஸ் தடுப்பு மற்றும் கட்டுப்பாடு அலுவலகத்தில் மாவட்ட திட்ட மேலாளராக பணிபுரிந்துக்கிட்டு இருக்கேன்.
இப்போ ஒவ்வொரு வருஷமும் இந்த டிசம்பர் மாதம் அப்படின்றது எய்ட்ஸ் விழிப்புணர்வு மாதமா அனுசரிக்கப்பட்டுட்டு இருக்கு. இந்த எய்ட்ஸ்னா என்ன, இந்த விழிப்புணர்வு எதனால் அவசியம், அதை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
ஸோ எய்ட்ஸ் HIV அப்படின்ற ஒரு வைரஸ். இந்த வைரஸ் வந்து நம்மளோட உடம்புக்குள்ளே நுழைஞ்சு நம்மளோட எதிர்ப்பு சக்தி எல்லாத்தையும் அழிச்சிரும். ஸோ எதிர்ப்பு சக்தி இல்லாததுனால நம்ம உடலுக்குள்ள பல நோய்கள் வரத்துக்கான காரணமாக அமையும். ஸோ இந்த மாதிரி பல நோய்கள் தொற்று கொண்ட அமைப்பை தான் நம்ம எய்ட்ஸால் பாதிக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்கிறோம்.
இப்போ நோய் எதிர்ப்பு மண்டலத்தை தாக்கக்கூடிய இந்த HIV எப்படி பரவுது?
ஸோ HIV பரவுதலை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோன்னா, HIV பரவுறதுக்கு 4 வழிகளில் தான் பரவும். அதில் ரொம்ப முக்கியமான ஒன்று பாதுகாப்பற்ற உடலுறவு. ஸோ இந்த பாதுகாப்பற்ற உடலுறவு அப்படின்னு நம்ம என்ன சொல்கிறோன்னா, ஒருவர் பலருடனான கொண்டுள்ள உடலுறவை சொல்லலாம். இரண்டாவது, பாதிக்கப்பட்ட ஒரு கர்ப்பிணியிடமிருந்து குழந்தைக்கு பரவுது. மூணாவது, சுத்திகரிக்கப்படாத ஊசிகளை பயன்படுத்தும் இடத்துல HIV பரவுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த சுத்திகரிக்கப்படாத ஊசிகள் அப்படின்னு நம்ம இப்போ சொல்லும் போது எங்கே சொல்லலாம் அப்படின்னா, ஊசி மூலயமா போதைப் பொருளை எங்கெல்லாம் எடுத்துக்கிறாங்களோ அங்கெல்லாம் HIV பரவுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். நாலாவது, பரிசோதனை அற்ற இரத்த பரிமாற்றம். இப்போ எங்கேயும் நடக்கிறது இல்லை, ஆனால் பரிசோதனை அற்ற இரத்த பரிமாற்றம் மூலியமாகவும் HIV பரவுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த 4 முறையில தான் HIV பரவும் அப்படின்னு சொல்லிட்டேன். ஸோ இந்த 4 முறைகளையும் எப்படி தடுக்கலான்னு பண்ணுறதையும் நம்ம பேசணும் இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு ஒன்று எடுத்துப்போம், பாதுகாப்பற்ற உடலுறவு மூலியமாக தடுக்கிறது எப்படி பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா, நான் சொல்லிட்டேன், எப்பவுமே கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த உடலுறவை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். கல்யாணத்துக்கு பிறகும் ஒருவனுக்கு ஒருத்தி அப்படின்றத நம்ம வாழ வேண்டும். ஒவ்வொருத்தரும் உறுதி எடுத்தோன்னா ஹெச்ஐவியை தடுக்க முடியும். இரண்டாவதா சொல்லணும்னா, பாதிக்கப்பட்ட கர்ப்பிணியிடமிருந்து குழந்தைகளுக்கு பரவுதலை எப்படி தடுக்கணும் அப்படின்றத சொல்லலாம். ஸோ யாராவது கர்ப்பமானாங்கன்னா முதல் 3 மாதங்களே அரசு மருத்துவமனைகளில் பதிவு பண்ணணும் அப்படின்றது ஆல்ரெடி கவர்மெண்ட்ல இருக்க புரோட்டோகால். ஸோ அப்பொழுதே முதல் 3 மாதத்துக்குள்ளே HIV பரிசோதனையை நம்ம பண்ணிக்கணும்.
அப்படி இயர்லியராக நம்ம ஹெச்ஐவி இன்ஃபெக்டட் மதரை ஐடென்டிஃபை பண்ணிட்டோன்னா ட்ரீட்மெண்ட்டையும் நம்ம இயர்லியராக ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ எவ்வளோ சீக்கிரம் அந்த கர்ப்ப காலங்களில் நம்ம சிகிச்சை எடுத்துக்கிறோமோ அவ்வளோ வாய்ப்புகள் குழந்தைக்கு பரவாமல் நம்மளால் தடுக்க முடியும். ஸோ அந்த எவ்வளோ நாள் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறோன்றது தான் குழந்தைக்கு பரவுதலை தடுக்கும். அடுத்து மூணாவதாக அன்ஸ்டெர்லைஸ்டு நீடில் சொன்னேன். ஸோ இந்த போதை பழக்கம், அதாவது ஊசி மூலியமாக போதைக்கு உள்ளாகும் நபர்கள் ஹெச்ஐவியை பற்றின முழு தகவல்களையும் தெரிஞ்சுக்கணும். ஸோ 100% வாய்ப்பு உண்டு இந்த ஊசி மூலியமாக போதை பொருள் ஏற்றிக்கிறவங்களுக்கு. ஸோ அவங்க அவங்களோட நடத்தையை கண்டிப்பாக மாற்றிக்கணும். இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுறவங்க கண்டிப்பாக ஹெச்ஐவி பரிசோதனையை மேற்கொள்றதுக்கு தயங்கக்கூடாது. நாலாவதாக சொல்லணும்னா, நான் முன்னவே சொல்லிட்டேன், பரிசோதனைக்கப்பட்ட இரத்த பரிமாற்றம் இங்கே எங்கேயும் நடைபெறது இல்லை. ஆனால் ஒரு வகையில் இரத்த பரிமாற்றமே நடைபெறாமல் நம்மளால் தடுக்க முடியும். ஏன்னா ஹெச்ஐவி மட்டும் கிடையாது, சில மஞ்சள் காமாயில சில வகை நோய்கள் கூட இந்த இரத்த பரிமாற்றத்தினால ஏற்படும். ஸோ ஒவ்வொரு தனி நபரும் உங்கள் வாழ்நாளில் தேவையில்லாத இரத்த பரிமாற்றம் நடைபெறாமல் தடுக்க முடியும். ஒரு தனிநபர் நினச்சா ரூல்ஸை ஃபாலோ பண்ணால் விபத்துக்களை தடுக்கலாம். ஸோ நல்லா ஹெல்த்தியாக பெண்கள் சாப்பிட்டா டெலிவரி டைமில் நமக்கு தேவையற்ற இரத்த பரிமாற்றம் நடைபெறதை நம்மளால் தடுக்க முடியும். ஸோ இந்த தேவையற்ற இரத்த பரிமாற்றத்தில் தனி நபராக நம்ம தடுக்கும்போது ஹெச்ஐவி மட்டும் கிடையாது, இரத்த பரிமாற்றம் மூலியமாக வரக்கூடிய எல்லா நோய்கள்லேருந்தும் நம்ம தடுக்கலாம்.
ஓகே மேம், இந்த ஹெச்ஐவி பரிசோதனையில் ஒருவேளை அவங்களுக்கு பாசிட்டிவ் அப்படின்னு வந்துருச்சுன்னா அவங்களுடைய உடைமைகளை பயன்படுத்தக்கூடாது, அவங்க சாப்பிட்ட சாப்பாடை சாப்பிடக்கூடாது, இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் இருக்குல்ல, இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
இது முற்றிலும் தவறான கருத்து. நான் சொன்ன இந்த 4 வழியை தவிர வேற எந்த வகையிலும் ஹெச்ஐவி பரவவே பரவாது. ஸோ பாதிக்கப்பட்டவரோட சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றதுனாலையோ, அவங்க யூஸ் பண்ண கழிப்பறையை யூஸ் பண்ணுறதுனாலையோ, கொசு கடிக்கிறது மூலியமாவோ, அவங்களோட கட்டு அணைக்கிறது மூலியமாவோ, அவங்களோட ட்ரெஸ்ஸை பயன்படுத்துறதுக்கு மூலியமாவோ நமக்கு ஹெச்ஐவி வர வாய்ப்புகள் கிடையாது.
இப்போ இந்த ஹெச்ஐவி டெஸ்ட்டை யாரெல்லாம் செய்யணும்?
ஹெச்ஐவி பரிசோதனை அப்படின்றது எல்லாருமே பண்ணிக்கலாம். ஸோ நம்ம கவர்மெண்ட்ல கூட சில நோக்கங்களை வச்சு தான் நம்ம இந்த திட்டம் நகருது. அதில் முதல் நோக்கமாக இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்ட மக்கள் 95% அவங்களோட நிலையை தெரிஞ்சிருக்கணுன்றது தான் அதோட முதல், இந்த திட்டத்தோட முதல் நோக்கமே. ஸோ நம்ம எல்லாருமே ஹெச்ஐவி டெஸ்ட் பண்ணிக்கலாம், தயங்காமல் பண்ணிக்கலாம். எந்த மருத்துவ நுழைவு சீட்டும் இதுக்கு தேவைப்படாது. எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் ஹெச்ஐவி பரிசோதனை இலவசமாக பண்ணுறாங்க. ஸோ நீங்கள் அரசு மருத்துவமனைகளில் அணுகி HIV பரிசோதனையை செஞ்சுக்கலாம்.
HIV தொடர்பான சந்தேகங்கள், ஆலோசனைகள், பரிசோதனை தொடர்பான டவுட் ஏதாவது அவங்க கிளியர் பண்ணணும்னு நினச்சாங்கன்னா அவங்க எங்கே போய் அதுக்கான டவுட்டை கிளியர் பண்ணிக்கலாம்?
கண்டிப்பாக HIV பரிசோதனை அப்படின்றது எல்லா அரசு மருத்துவமனைகள்லையும் ஆரம்ப சுகாதார நிலையங்களும் மருத்துவ கல்லூரிகள்லையும் நம்ம இலவசமாக பண்ணுறோம் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஆனால் HIV சார்ந்த சில சந்தேகங்கள் தனி நபருக்கு ஏற்படலாம். அந்த மாதிரி சந்தேகங்களை தீர்த்துக்கணும் அப்படின்னா அரசு மருத்துவமனைகள்லையும் மருத்துவ கல்லூரிகளையும் வட்டார அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்கள்லையும் நம்பிக்கை மையம் அப்படின்ற ஒரு மையம் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த மையத்தில் HIV சார்ந்த ஆலோசனை வழங்க மட்டுமே ஆலோசகர்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்க கிட்ட நம்ம போனோம்னா நம்ம தனிப்பட்ட சந்தேகங்கள் HIV குறித்த எந்த விதமான தயக்கமும் இன்றி நீங்கள் ஆலோசனை பெறலாம். ஸோ நீங்கள் அப்படி ஆலோசனை பெறும்போது உங்களோட தனிப்பட்ட எந்த தகவல்களையும் நாங்கள் எந்த நபர்களிடமும் வெளியிட மாட்டோம். ஸோ உங்களுடைய தகவல்கள் அனைத்தும் அங்கே ரகசியத்தன்மை காக்கப்படும்.
ஓகே மேம், இப்போ HIV பாதிக்கப்பட்டவருடைய ஃபேமிலி சப்போர்ட் எந்த அளவுக்கு முக்கியம்?
கண்டிப்பாக எந்த நோயாக இருந்தாலும் குடும்பத்தாரோட அரவணைப்பும் அன்பும் கண்டிப்பாக தேவை. ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இன்னும் கூட கூடுதல் தேவை. ஹெச்ஐவின்றது ஒரு தனி நபர் நோயாக மட்டும் இல்லை, சமூகம் சார்ந்த நோயாகவும் அது பார்க்கப்படுது. அதனால குடும்பத்தாரோட ஒத்துழைப்பு இருக்க வேண்டியது அவசியம். ஏன்னா ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவங்க வாழ்நாள் ஃபுல்லாக அவங்களுக்குடைய கூட்டு சிகிச்சையை எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது. அது மட்டுமே அவங்களோட வாழ்நாளை நீட்டிக்கும். அப்படி சிகிச்சையை எடுத்துக்கொள்கிறதுக்கு நிறைய தயக்கம் பாதிக்கப்பட்டவங்களுக்கு இருக்குது. இப்போ குடும்பத்தார் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறப்போ ஒரு மாத்திரையை இந்த டைமுக்கு சாப்பிடுங்க, மாத்திரை சாப்பிட்டீங்களா, அப்படி ஒரு வகையில் அவங்க சிகிச்சைக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறப்ப அவங்க முழுமையாக அந்த சிகிச்சையை எந்தவித தயக்கமும் இல்லாமல் எடுத்துக்க முடியும். ஸோ நம்ம சமூகத்தில் அன்பும் அரவணைப்பும் எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம குடும்பத்தாரில் உள்ளவங்களே பாதிக்கப்பட்டவங்களுக்கு முழு அன்பும் அரவணைப்பும் சிகிச்சைக்கு உண்டான ஆதரவும் கொடுக்கறது ரொம்பவே பாதுகாப்பானது.
இப்போ இந்த ஹெச்ஐவியை முற்றிலும் குணப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
ஹெச்ஐவியை குணப்படுத்த முடியவே முடியாது. ஸோ ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவங்களை நம்ம நம்பிக்கை மையத்தில் ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவங்களை கண்டறிஞ்சதுக்கப்புறம் கூட்டி சிகிச்சைக்காக ART centre மருத்துவ நம்ம தஞ்சாவூர் எடுத்துக்கிட்டோம்னா தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜ்லையும் கும்பகோணம் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்லையும் ART centre இருக்குது. ஸோ அங்கே கூட்டி சிகிச்சை மூலியமாக அவங்களுக்கு நம்ம சிகிச்சை வழங்குகிறோம். ஸோ ஹெச்ஐவியை முற்றிலும் குணப்படுத்த முடியாது. இந்த சிகிச்சையானது பாதிக்கப்பட்டவங்க ஒரு நல்ல வாழ்க்கையை தரத்தோட வாழ்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும்.
ஓகே மேம், ஹெச்ஐவிக்கு என்ன மாதிரியான சிகிச்சைகள் நீங்க கொடுத்துட்ருக்கீங்க?
ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு நம்ம முன்னவே சொன்ன மாதிரி ART மையத்தில் கூட்டு சிகிச்சை மையத்தில் சிகிச்சை வழங்குகிறோம். ஸோ அது 3 விதமான மருந்துகளை கொண்ட ஒரே மாத்திரை, ஒரு நாளைக்கு ஒரு மாத்திரை வாழ்நாள் ஃபுல்லாக அவங்க சாப்பிட வேண்டியதாக இருக்கும். ஸோ அந்த மாத்திரை தான் அவங்கள எதிர்ப்பு சக்தி குறையாமல் இந்த ஹெச்ஐவியோட வைரலோட எண்ணிக்கை அதிகமாகாமல் அவங்கள பாதுகாக்கும். ஸோ இந்த எதிர்ப்பு சக்தி குறையாததுனாலும் வைரலோட எண்ணிக்கை அதிகமாகாமலும் ஒருத்தரை வச்சுக்கிறதுக்கு மூலியமாக சந்தர்ப்பவாத நோய்கள் அப்படின்னு சொல்கிற டிபி நோயாக இருக்கலாம், இல்லை காலராவாக இருக்கலாம், இந்த மாதிரி நோய்களுக்கு ஆளாக்கப்படாமல் ஹெல்த்தியான லைஃப்பை பாதிக்கப்பட்டவங்க வாழ்கிறதுக்கு வழிவகுக்கும்.
இப்போ தாய்கிட்டே இருந்து குழந்தைங்களுக்கு பரவக்கூடிய ஹெச்ஐவியை நம்மளால கட்டுப்படுத்த முடியுமா மேம்?
கண்டிப்பாக நான் முன்னவே சொல்லிட்டேன், எவ்வளோ சீக்கிரம் ஒரு கர்ப்பிணி தாய் HIV பரிசோதனை செஞ்சு தான் ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டிருக்கோம் அப்படின்னு கண்டறியிறாங்களோ அவ்வளோ வாய்ப்பு உள்ளது குழந்தைக்கு பரவாமல் தடுக்கிறதுக்கு. ஸோ இயர்லி ஐடென்டிஃபிகேஷன் ரொம்பவே முக்கியம். ரெண்டாவது இயர்லியராக நம்ம ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணணும். கண்டிப்பாக ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டோன்னு தெரிஞ்ச உடனே அந்த ART சிகிச்சையை நம்ம உடனே எடுத்துக்கணும். யாராக இருந்தாலும் வாழ்நாள் ஃபுல்லாக எடுத்துக்க போகிறாங்க. ஸ்பெஷலாக கர்ப்பவதியாக இருக்கவங்க முழு காலத்துலையும் அவங்க மெடிசன் எடுத்துக்கணும். ஸோ இந்த மெடிசனை அவங்க எடுத்துக்கும் போது கர்ப்ப காலத்துலேயும் சரி, டெலிவரி டைம்லையும் சரி, அடுத்து பிரெஸ்ட் ஃபீடிங் டைம்லையும் சரி, இந்த மாத்திரையானது முழுமையாக அவங்களுக்கு வேலை செஞ்சு HIV தொற்று இல்லாத ஒரு குழந்தைய அவங்களால பெற்றெடுக்க முடியும். ஸோ அதுக்கு ரொம்ப முக்கியம் இயர்லியராக டெஸ்டிங் நடக்கணும், இயர்லியராக ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும், தொடர்ந்து சிகிச்சையை அந்த அம்மா கண்டினியூ பண்ணியிருக்கணும்.
ஓகே மேம், இப்போ இந்த ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்ட நபர் சமூகத்தில் பொதுவாக என்ன மாதிரியான விஷயங்களை அவங்க ஃபேஸ் பண்ணுறாங்க, அதை அவங்க எப்படி எதிர்கொண்டு வரலாம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக நான் முன்னவே சொன்னேன், இது தனிநபர் நோயாக பார்க்கப்படலை, ஒரு சமூகம் சார்ந்த நோயாகவும் நடத்தை சார்ந்த நோயாகவும் சமூகத்தில் பார்க்கப்படுகிறது. ஸோ இன்னமும் சில இடங்கள்ல ஒதுக்குதலோ புறக்கணித்தலோ அவங்களுக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஒரு படிக்கிற இடத்துல ஸ்கூலை விட்டு நிப்பாட்டுறதோ இந்த மாதிரி சில விஷயங்கள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த சமூகத்தில் அவங்க எந்தவித உரிமைகளும் பறிக்கப்படாமலும் ஒதுக்குதலோ புறக்கணித்தலோ ஏற்படாமல் இருந்ததுன்னா அவங்க நம்ம வாழ்கிற மாதிரியான ஒரு சராசரி வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதனால என்ன நடக்கும்னா, அவங்க ஒரு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறத ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவங்க எந்தவித தயக்கமும் இல்லாமல் அவங்களோட சிகிச்சையை மேற்கொள்வாங்க.
ஓகே மேம், இப்போ இந்த HIV நோயாளிகளுக்குன்னு சொல்லி கவர்மெண்ட்ல ஏதாவது திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டுட்டு இருக்கா?
ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவங்களுக்குன்னு நலத்திட்டங்கள் அப்படின்னு குறிப்பிட்டு ஒன்றே ஒன்று மட்டும்தான் சொல்ல முடியும். அதுவும் கிராமப்புறத்தில் வாழ்கிற மக்கள்கிட்ட உழவர் பாதுகாப்பு அட்டை அப்படின்ற ஒரு கார்டு இருந்ததுன்னா அவங்களுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கக்கூடிய திட்டம் கவர்மெண்ட்ல இருக்குது. இது அல்லாது எந்த ஒரு தனி நபருக்கு வழங்கக்கூடிய அரசு மூலியமாக வழங்கப்படுற எல்லா நலத்திட்டத்திலையும் இவங்களை இணைக்கிறதுல நாங்கள் நிறைய ஏற்பாடு பண்ணுறோம். ஸோ அது வந்து விடோ பென்ஷனாக இருக்கலாம், OAP பென்ஷனாக இருக்கலாம். இந்த மாதிரி கவர்மெண்ட் என்னென்ன நலத்திட்டங்களில் பயனாளியாக ஆக்க முடியுமோ எல்லா திட்டங்கள்லையும் HIV சார்ந்தவங்களுக்கு நாங்கள் பயனாளியாக ஆக்குறதுக்கு முழு முயற்சி எடுக்கிறோம். அது இல்லாமல் தமிழ்நாடு மாநில எய்ட்ஸ் கட்டுப்பாட்டு சங்கம் வந்து கல்வி உதவித்தொகை வழங்குறாங்க. இப்போ நம்ம பார்த்தோன்னா போன வருடம் கூட 248 குழந்தைங்களுக்கு நம்ம கல்வி உதவித்தொகை வாங்கி கொடுத்துருக்கோம்.
ஓகே மேம், இப்போ நீங்க எய்ட்ஸ் தடுப்பு கட்டுப்பாட்டு அலுவலகத்திலிருந்து பேசுறதுனால இந்த எய்ட்ஸ் மாத விழிப்புணர்வுக்கு நீங்க என்ன மாதிரியான நிகழ்ச்சிகள் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் முதல் நாள் வந்து உலக எய்ட்ஸ் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஸோ தஞ்சாவூர் மாவட்டத்தில் இந்த உலக எய்ட்ஸ் தினத்தை முன்னிட்டு வருகிற டிசம்பர் 6ஆம் தேதி மாவட்ட ஆட்சியர் தலைமையில் ஒரு விழிப்புணர்வு பேரணி நம்ம தஞ்சாவூர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து GRMH hospital வரைக்கும் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஒரு உறுதிமொழி ஏற்பும் கையெழுத்து இயக்கமும் நம்ம அந்த இடத்துல பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் ஒரு மதியம் 12 மணிக்கு வந்து தஞ்சாவூர் அரண்மனை வளாகத்தில் சங்கீத் மகாலில் ஒரு சமபந்தி போஜனம் மற்றும் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஒரு பரிசு தொகை வழங்கும் நிகழ்ச்சியும் நம்ம ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம். மக்கள் பங்கெடுக்கணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக நீங்களும் எங்களோட வந்து விழிப்புணர்வு பேரணியில் கலந்துக்கலாம்.
ஓகே மேம், இதுவரையும் இந்த HIV பத்தி நிறைய விழிப்புணர்வு தகவல்களை எங்க கூட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க. இப்போ அதிரை பண்பலை நேயர்களுக்கு நீங்க சொல்ல வரக்கூடிய விஷயங்கள் என்ன?
ஹெச்ஐவின்றது ஒரு தனி நபர்பட்ட நோயாக மட்டும் இல்லாமல் சமூக நோயாகவும் பார்க்குற சமூகத்தில் தான் நம்ம இருக்கோம். ஸோ ஒவ்வொரு தனி நபரும் நான் ஹெச்ஐவிக்கு பாதிப்புக்கு உள்ளாக மாட்டேன்ற உறுதிமொழியை நீங்கள் எடுத்துக்கணும். ரெண்டாவது, ஹெச்ஐவியால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஒதுக்குதலோ புறக்கணித்தலோ இல்லாமல் பார்த்துக்கணும். அவங்களுக்கும் முழு உரிமையையும் நம்ம கொடுத்து இந்த இவ்வளோ நேரம் HIV பற்றின தகவல்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதுல எங்களுக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. ஸோ அதிரை பண்பலைக்கு எங்களோட மனமார்ந்த வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகளை மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக சொல்லிக்கிறோம். Thank you.
நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது Adirai FM 90.4. நமது சமூகம், நமது நலன்.